சர்வதேச செவிலியர்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் கோவை பந்தயசாலையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது ஆண்டுதோறும் மே மாதம் ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை உலக செவிலியர்கள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது இந்த நாள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது சாலையில் துவங்கிய இந்த பேரணியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் இந்த விழிப்புணர்வு பேரணியை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் எஸ் ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சுந்தர் ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர் முன்னதாக உலக செவிலியர்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் வண்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சுந்தர் கூறியதாவது மேற்கு தமிழகத்தின் தலைசிறந்த பல்நோக்கு மருத்துவமனையாக திகழ்ந்து வருகின்ற ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் உலக செவிலியர்கள் தினத்தை கொண்டாடும் வகையிலும் செவிலியர்களின் உன்னத சேவைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையிலும் இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் பேரணி நடைபெற்றது நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் முதலுதவி உடல் ஆரோக்கியம் மருத்துவ மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் பந்தயசாலையை சுற்றி ஊர்வலமாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாக தெரிவித்தார் இந்த விழிப்புணர்வு பேரணியில் எஸ் ஆர் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி ராம்குமார் மருத்துவமனையின் தலைமை செவிலியர் துறை அதிகாரி கிரிஜா தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் மருத்துவ இயக்குனர் டாக்டர் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் மற்றும் மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவத்துறை மாணவ மாணவியர்கள் வணக்கம் கூடியிருப்பது மக்களுக்கு சில வியாதிகளை பிரிவெண்ட் பண்ணணும் முதல் வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் பண்றதை விட மரம் முன்னே காப்பதுதான் மிக சிறந்தது என்ற அந்த நோக்கத்தோடு அஹ் நைட்டிங்கில் பிறந்த நாள் இந்த மந்த் ஃபுல்லாகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் அவங்களை ஹானர் பண்றதுக்காக ப்ரோக்ராம் அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நிறைய இப்போ வந்து லேட்டஸ்டா ஸ்ட்ரோக்கு தான் அதிகமான நம்பர் ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அதனால அதனால அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லாததனால் அவர்கள் அத்தனை பேர் வந்து அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் அதை எப்படி தடுக்க வேண்டும் அதனுடைய அறிகுறிகள் என்ன என்பது ஒரு டீம் டெமான்ஸ்ட்ரேட் பண்றாங்க அடுத்தபடியாக பிரஸ்ட் கேன்சர் வந்து எப் ஏழு ஏறும் பண்ணி பண்ணிட்டோம்னா ஈஸியாக ட்ரீட்மெண்ட் முடிக்கலாம் பேஷண்ட் ஃபேமிலிக்கும் பேர்டனாக இருக்காது அந்த ப்ரக்னோசிஸ் அவங்களுடைய இதுவும் நல்லா இருக்கும் அதுக்காக அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துக்காக அடுத்தது டயபட்டிஸ் டயபட்டிஸ் சக்கர வியாதினால நிறைய பேர் ஸ்ட்ரோக்கும் வரலாம் ஹார்ட் அட்டாக்கும் வரலாம் அப்புறம் காம்ப்ளிகேஷனால் கால் கை இழக்க கால்கள் இழக்க நேரிடலாம் அதுக்கடுத்து கிட்னி ஃபெயிலியர் அதுவும் சிறுநீரகம் செயல்படாமல் போகின்றது மேஜர் ப்ராப்ளம் வித் டயபிஸ் அதுக்காகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக எங்கள் நர்சஸை நாங்கள் தயார் செய்து அவர்கள் எப்படி தடுப்பது என்பதை எடுத்துரைப்பார்கள் அடுத்தது லைஃப் ஸ்டைல் எந்தெல்லாம் நம்ம நம்ம லைஃப் ஸ்டைல் நல்ல மாடிஃபிகேஷன் பண்ணாக்க இதெல்லாம் தடுக்க முடியும் என்பதை அவர்கள் எடுத்துக்காட்ட உள்ள இருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நான் எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு தேங்க் பண்ண விரும்புகிறேங்க எங்களுக்கு அடிக்யூட்டான மேன் பவரும் கொடுத்துருக்குறாங்க அண்ட் தி ஆர் கிவன் ஃபுல் ப்ரிவிலேஜ் டு அஸ் டு செலிப்ரேட் த நர்சஸ் வீக் அண்ட் வீ ஹேவ் த செலிப்ரேஷன் கிரேட் செலிப்ரேஷன் ஆன் த மே 10th uh, and then 10th when the various cultural activities sports activity we are conducted for our nurses always they are with the patient so they need some recreation and they need some uh, thing for that we have our management has contributed big amount and we have uh, various culture programs sports everything is conducted and we'll be distributing the price on the day of 10th